வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. போன வீடியோவில் cybercrime எப்படி எப்படி நடக்குது, அதை எப்படி எப்படி தடுக்கலாம் அப்படின்றத பற்றி விளக்கமாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது இன்னொரு மெத்தடில் இன்னொரு மெத்தடில் அவங்க எப்படி cybercrime நடக்குது அப்படின்னு Bank இல் சொன்னாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பாருங்கள். அதாவது போன வீடியோவில் சொன்னது வந்து ஒரு ரெண்டு மெத்தட், இந்தந்த மெத்தடில் cybercrime நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது இன்னொரு மெத்தட். இந்த மெத்தடில் எப்படி cybercrime நடக்குது, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எப்படி அவங்க பணத்தை சுருட்டுறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது Bank இல் சொன்ன ஒரு எச்சரிக்கை தான். அதை தான் நான் உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது திடீர்னு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஏதோ ஒரு பணம் வருதுன்னு வச்சுங்க. நீங்கள் பார்க்குறீங்க, என்னடா அது மெசேஜ் வந்திருக்கேன், நமக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ஒரு கால் வரும், ஃபோன் கால் வரும். கூப்பிட்டு, சார் இது மாதிரி உங்களுக்கு நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிருக்கேன் சார், ஏதோ ஒரு அமௌண்ட், எந்த அமௌண்ட் அனுப்பிச்சாங்களோ அதை பற்றி ஐயாயிரரூபா அனுப்பிச்சிருந்தாங்கன்னா, சார் உங்களுக்கு ஒரு ஐயாயிரரூபா அனுப்பிச்ச அனுப்பிச்சிருக்கேன் சார், அது வந்து என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சது சார், தெரியாமல் தவறி உங்கள் நம்பரை அடிச்சிட்டேன், அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு சார், அதனால் தயவுசெய்து அந்த அமௌண்ட்டை நீங்கள் எனக்கு திருப்பி அனுப்பிச்சிருங்க சார், இந்த நம்பருக்கு திருப்பி அனுப்பிச்சிருங்க, அது இன்னொரு ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சது, உங்கள் தெரியாமல் உங்கள் நம்பரை அடிச்சிட்டேன் சார் அப்படின்ட்டு ரொம்ப பொலைட்டாக ரிக்வஸ்ட்டாக சொல்லுவாங்க. நாம் என்ன நினைப்போம், அடடா இன்னொருத்தன் போனால் நமக்கு எதுக்குடா, இன்னொருத்தன் போனால் பாவம் நமக்கு வந்துருச்சு, அவங்க பாவம் பணம் இல்லாமல் தவிப்பாங்களே அப்படின்னு நாம் என்ன பண்ணுவோம். ஆக்சுவலாக நமக்கு மனசில் அது மாதிரி தான் தோணும். நம்ம என்ன பண்ணுவோம், உடனே சரி எந்த அக்கௌண்ட்டு சார் அனுப்பணும், உங்கள் அக்கௌண்ட் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கௌண்ட் நம்பர் கேட்டு அவங்க அக்கௌண்ட் நம்பருக்கு நம்ம திருப்பியும் பணம் அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த பணம் மட்டும் இல்லை, நம்ம அக்கௌண்ட்டில் இருந்த எல்லா பணமும் போயிடுச்சு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் தெரியும். காரணம் என்னென்னா, நீங்கள் எப்போ உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் அனுப்புகிறீங்களோ அப்போவே உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க. உங்கள் அக்கௌண்ட்டினுடைய கண்ட்ரோல் பூரா அவங்களுக்கு வந்துடும். அவங்களுக்கு அந்த கண்ட்ரோல் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணி ஓடிபி கூட அவங்களுக்கு தான் வரும். உங்களுக்கு வர ஓடிபி அவங்களுக்கு வரும். ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய தயவு அவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வச்சுக்கிட்டு உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எல்லாம் அவங்க எடுத்துவாங்க. ஓடிபி ஏடிபி எல்லாமே அவங்கக்கிட்டே வந்துடும், அவங்க செல்லுக்கே வந்துடும். ஸோ உங்கள் கண்ட்ரோல், உங்கள் அக்கௌண்ட் கண்ட்ரோல் பூரா அவங்க வந்ததுனால அவங்க உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணத்தையும் சுரண்டிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும், இது மாதிரி நம்ம அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க, நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வந்து எல்லா பணமும் அவங்க சுரண்டிட்டாங்கன்ட்டு நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ யாராச்சும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நான் பணம் உங்களுக்கு தெரியாமல் அனுப்பிச்சிட்டேன் சார், இதை எங்களுக்கு திருப்பி அனு அனுப்புங்க சார்னு சொன்னால் நல்லா விசாரிக்காமல் பேங்க்கில் நீங்கள் விசாரிச்சுட்டு அல்லது இது கரெக்டாக தானா என்னன்னு விசாரிச்சுட்டு அந்த பணத்தை அனுப்புங்க. நீங்கள் பாட்டுக்கு பாவப்பட்டு அந்த பணத்தை அவங்க கேட்குறாங்களேன்னு திருப்பி அனுப்பிச்சிங்கன்னா அவ்வளோதான், உங்கள் அமௌண்ட்டு எல்லாமே சுரண்டப்படுறதுக்கு ஏகப்பட்ட சான்ஸு இருக்குது. ஸோ இந்த வடிவத்துலேயும் அவங்க பணத்தை திருடுறாங்க சைபர் க்ரைமில். இது கொஞ்சம் பார்த்துங்க. ஸோ இதையும் பேங்க்கில் அந்த மீட்டிங்கில் சொன்னாங்க, ஸ்டாஃப் மீட்டிங்கில் இதையும் எந்த விஷயத்தையும் ஜோனல் மேனேஜர் அலுவலகத்துலேருந்து சொன்னாங்க. அதனால் இதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் பணத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே பயன் பயனுள்ளதாக இருக்கும், பொதுமக்கள் எல்லாத்துக்கும் பயனுள்ள பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் சுரண்டிலேருந்து தப்பிச்சுக்கிட்டு. நன்றி, வணக்கம்.